ஆஹா, டிசி போன் பண்றாரு, எதுக்கா இருக்கு? ஒருவேளை நமக்கு ப்ரொமோஷனா இருக்குமா? அதுக்கு வாய்ப்பே இல்லையே. ஆஹா, இந்த மேலதிகாரிக போன் பண்ணா கை கால்லாம் ஆடுது. அட்டன் பண்ணுவோமா வேண்டாமா? சரி, அட்டன் பண்ணி தான் பார்ப்போம். சார் வணக்கம் சார். நான் தான் சார். ஆமா சார். சார் ஒன்றும் இல்லை சார், இன்ஸ்பெக்டர் ஐயா கல்யாணத்துக்கு போயிருந்தோம், அதனால கேஸ் பிடிக்க முடியல. சார் இல்லை சார், 28 தேதி ஆச்சு, எப்படி ஒரு 3 நாள்ல பிடிச்சிருவோம் சார். கண்டிப்பா சார், ஒரு 40 கேஸாவது பிடிச்சிருவோம் சார். சார் சாரி சார், வர வேண்டியதெல்லாம் அதெல்லாம் உங்களுக்கு கரெக்டாக வந்துடும் சார். ஆமா சார், இன்ஸ்பெக்டர் சொந்தக்கார விட்டு கல்யாணத்துக்கு போனதுனால லேட்டாகி போச்சுங்க சார். Okay sir. இந்த டிசி வேற கேஸ புடி கேஸ புடி கேஸ புடிங்கிறாரு. எந்த கேஸ பிடிக்கிறது? சிலிண்டர் ஆபீஸ்ல போய் கேஸ பிடிச்சா தான் ஒத்துரும் நினைக்கிறேன். பெரிய டார்ச்சர் ஆகியா சார். டேய் வரேங்க.
என்ன கூப்பிட்டீங்க?
உன்னை தாண்டா வேணா, இங்க வாடா.
சொல்லுங்கண்ணா.
எது அண்ணனா?
ஆமாண்ணே.
நான் யார் தெரியுமாடா?
ஆனா எங்க ஊர்ல எல்லாம் போலீஸ் அண்ணன் தானே கூப்பிடுவாங்க. அதுவும் சொந்தக்கார மக்களா இருந்தா மாமனை கூட கூப்பிடுவோம்ண்ணே.
டேய், அது உங்க ஊர்ல, இது city, one of the Chennai city.
நான் என்ன மும்பை சிட்டி நான் சொன்னேன்?
டேய், நீ ரொம்ப ஓவரா பேசுற. ஏண்டா, நீ ஒரு அக்யூஸ்ட், ஒரு எஸ்ஐ கிட்ட ஓவரா பேசுறியா?
அக்யூஸ்டா? சார் என்ன சார், நான் ரோட்ல சும்மா நடந்து போனோம் கூப்பிட்டு அக்யூஸ்டா அது இதுன்னு பெருசா திங்க் பண்றீங்க.
டேய், ஆமாடா, நீ அக்யூஸ்ட் தான். போய் ஜீப்ல ஏறு.
ஜீப்லியா?
ஜீப்ல ஏறு.
சார் இந்த முனையில தான் சார் என் வீடு இருக்கு, நடந்தே போய்க்கிறேன்.
ஆமா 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 ஆமா, ஒரு பெரிய தியாகி ஒரு அப்படியே ஜீப்ல ஏத்தி போயிட்டு அழகா கொண்ட வீட்டுல இறக்குவாங்க. ஏண்டா, ஒரு அக்யூஸ்ட் எல்லாம் ஏத்தி போனா ஜீப்புக்கு என்ன மரியாதை போறான் போலீஸ் ஜீப்புக்கு?
ஐயோ, சார் என்ன சார் இது, நான் ஏதோ பெருசா தப்பு பண்ண மாதிரி அக்யூஸ்ட் அக்யூஸ்ட்.
தப்பு பண்ணிட்டடா. ஏன்டா சட்டையில பட்டன் போடல?
சார் இது அப்படியே சும்மா அப்படியே காத்தோட்டமா.
காத்தோட்டத்துக்காக கிடையாது, நீ காரியக்காரன்டா.
அப்படியா?
ஆமா, நீ பெரிய அக்யூஸ் ஆக போற, இனிமே தான் நீ அக்யூஸ் ஆக போற.
என்ன சார், என்ன சார் சொல்றீங்க?
அதுக்காக தான் அந்த பிளான் பண்ற. சொல்றவா, அதாவது நீ டெய்லி இதே மாதிரி பட்டனை கழட்டி விட்டு ரோட்ல நடந்து போவியா? ஆப்போசிட்ல வர்ற பொண்ணுக்கு பூரா உன் கட்டு உடம்பு அழகை பார்த்து மயங்கி அப்படியே வந்து உங்ககிட்ட மறைஞ்சிரும். நீ அப்படியே ஆசை வார்த்தை கூட்டி போய் காட்டுக்குள்ள கொண்டு போயிட்டு நீ ரேப் பண்ணிட்டு, பத்தாததுக்கு உன் ஃப்ரெண்ட்ஸையும் கூப்பிட்டு ரேப் பண்ணிட்டு அவனுங்களை அங்கேயே சாகடிச்சு போட்டு அப்படியே நீ எஸ்கேப் ஆயிருவ. அப்புறம் நாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல போலீஸ் போயிட்டு அங்க காட்டுக்குள்ள ஃபுல்லா ஃபுல்லா தேடி அலைஞ்சு போலீஸ் மேலதிகாரி போய் இல்லைன்னு சொல்லுவோம். அப்புறம் எங்களை திட்டுவாரு. அப்புறம் 4 தனிப்படை வச்சு உங்களை தேடணும். அதுக்கு ஏன்டா அப்படி பக்கத்துல வர்ற?
சார், உங்க மூஞ்ச பார்த்தா எனக்கே பயமா இருக்கு சார்.
உன் மூஞ்ச பார்த்தா எனக்கு பயமா இருக்கா?
ஐயோ
அதனாலதான் இந்த பிரச்சனை வேண்டாங்கிறதுக்காகத்தான் முன்னாடியே உன்னை அரெஸ்ட் பண்ணி உள்ள கூட்டி போறேன். வா, வாடா வாடா.
ஐயோ சார், நான் எந்த தப்புமே பண்ணல சார்.
நீ எந்த தப்பு பண்ணலங்கிறத உள்ள கோர்ட்ல சொல்லிக்க. வா வா வாடா வாடா. டேய் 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 டேய்.